அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பத்து வெள்ளிக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. நீங்கள் வாழும் வாழ்க்கையின் அழகான அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்து பாருங்கள். பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையின் அழகான அர்த்தம் உங்களுக்கு புரியும். இந்த ஆழமான சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கப் போகின்றது. ஆசீர்வாதங்கள். இன்று உங்களது குருவை மனதில் நினைத்து கொண்டு இறைவணக்கம் என்று சொல்லி உங்களது நாளை தொடங்குங்கள். இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் இறைவணக்கம் என்று உங்கள் குருவை நினைத்து பதிவிடுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.